அவர்கள் குடும்பங்கள்
அருமை அருமையான போட்டி. குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும். அருமை அருமை. அதை குதி குதிங்க, குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும். அருமை, அழகு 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 அழகு. கேட்கலாம். காலு புண்ணு, காலு புண்ணு.
சொல்லு எடுத்துட்டு வா, நான் விடுறேன். இங்க தள்ளி
விசில் அடிச்சோனா? விசில் அடிக்கல, அடிக்கல, அடிக்கல.
ஏ இருங்க இருங்க. ரவுடி
சவுந்தரராஜனே எங்கால ஒருத்தர் சவுந்தரராஜனே கணவன் மனைவி தூக்குதல்
அருமை அருமை. உள்ள வைக்கணும், உள்ள வைக்கணும். சரி,
மணி ஒரு நிமிஷம், மணி ஒரு நிமிஷம். சவுந்தரராஜனே கணவன் மனைவியை தூக்குதல் போட்டு எங்கால ஒருத்தர் நான் இன்னைக்கே என் பொண்டாட்டி நான் தூக்கியே வந்துட்டு துடியா துடிக்கிறாரு.
அங்க பறந்துட்டு
எப்படி வண்டி முடியாது இன்னைக்கே மணிகண்டன்
கடுமையான போட்டி, கடுமையான போட்டி. நல்ல கீழே விழுந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது.
சிதவா எதுக்கு ஜாடா இடிச்சு தள்ளிடுவாங்க.
சிவன்கனி நான் இன்னைக்கே என் பொண்டாட்டி தூக்கியே ஆகணும், இல்ல என் பொண்டாட்டியை நான் விட மாட்டேன் அப்படிங்க.
அருமை அருமை. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எப்படி கண்டிப்பா
அருமை அருமை. அது உள்ள வைக்கணும், உள்ள வைக்கணும், எரிஞ்சிட்டு போக கூடாது. ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஃபர்ஸ்ட் ஒண்ணு ரெண்டு. அருமை, நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. கொஞ்சம் தான், கொஞ்சம் சின்ன டிஸ்டன்ஸ் தான்.
போன வருடத்தை போல் இந்த வருடமும் உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் கேம் கணவன் மனைவியை தூக்குதல் போட்டி. மொத்தம் நாலு பேர்.
சாக்கோட்டம் ஓடுது பாருங்க, சின்ன பிள்ளைல ஓடுது பாருங்க. அருமை
இந்த வருஷம் புதுசா வச்சிருக்கோம் மகளிர் டயர் வண்டி ஓட்டுதல் போட்டி. இந்த போட்டிக்கான பரிசுகளை திரு மும்பை
அருமை, அருமையான ஓட்டம், அருமையான ஐடியா, அருமையான ஐடியா.
நண்பர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
சூப்பர் சூப்பர், கடுமையான போட்டி.
மகளிர் டயர் வண்டி ஓட்டுதல், சிறுவர் சிறுமியர் கோகோ போட்டி. இந்த போட்டிக்கான பரிசுகளை திரு மும்பை நண்பர் அவர்.
அவர்கள் குடும்பங்கள்
அருமை அருமையான போட்டி. குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும். அருமை அருமை. அதை குதி குதிங்க, குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும், குதிச்சு ஓடணும். அருமை, அழகு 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 அழகு. பின்ன பார்க்காத, பின்ன பார்க்காத, பின்ன பார்க்காம. சரி சரி, அருமையான போட்டி. லாஸ்ட்ல கம்ப்ளீட் பண்ணுமா? தம்பி கம்ப்ளீட் பண்ணு.
வெற்றியா தோல்வியா இந்த வருஷம் ஏழு வருஷம்
அருமை அருமை.
மகள் செல்வ கீர்த்தனா. ஏழாம் வகுப்பு மகளிருக்கான ஓட்ட போட்டி முதல் பரிசு வேல்முருகன் நாடார் மகள் பத்ரா. இரண்டாம் பரிசு முத்துப்பாண்டி நாடார் மகள் செல்வ கீர்த்தனா.
விசில் அடிங்களா?
அனைவரும் ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்கள் சிறியவர்கள் முதற்கொண்டு அனைவரும் ஒரு
அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம். நாலு வீரங்களுக்கு இடையில கடுமையான போட்டி. விடாதா விடாதா விடாதா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வீரர் வீராங்கனைகள் கலந்து இது உங்களுக்கான போட்டி.
நான் லீடிங் அடிச்சாச்சு. மெதுவா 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 மெதுவா. ஆ, அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம்.
நீங்க தான் உற்சாகப்படுத்தணும். இவ்வளவு பத்தாயிரம் பேர் கூடி இருந்துட்டு கொஞ்சம் கூட ஒரு கைதட்டல் தட்ட மாட்டேங்கிறாங்க.
ஓடு, மெதுவா ஓடுறோம், மெதுவா ஓடுறோம், மெதுவா மெதுவா மெதுவா
அடுத்த வருஷம் இதுக்கு மேல பத்தாயிரம் பேர் வருவீங்க.
மெதுவா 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 மெதுவா. ஆடு, அருமை அருமை அருமை.
நாங்க எப்படி விளையாட்டு போட்டி நடத்தணும் எங்களுக்கே தெரியல. மேலும் மேலும் மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு.
மெதுவா மெதுவா, கீழே வந்து விடாது, கீழே வந்து விடாது. ஆ, super super super. First second. இங்க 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 மெது மெதுவாங்க. ஓடு ஓடு, விடாத விடாத விடாத. அருமை அருமை. ஆ, அழகு. ஓடு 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 ஓடு, கொஞ்சம் தூரம் தான். அருமையான போட்டி, அருமையான போட்டி. சூப்பர். லாஸ்ட் போமா. ஆ
ஆறாம் வகுப்பு மகளிருக்கான
தம்பி, ரைட்டு செட்டில். ஓகே ஓகே, வரும்போது சொல்றீங்க சுத்தி வாங்கிட்டு. ஆ ரைட்டு. ஆறாவது கேள்ஸ். அருமை அருமையான ஓட்டம். விடாத விடாத விடாத, புண்ணமாக்காத. இடிக்காம ஓடு,
ஆங்காங்கே இருக்கும் ஊர் பொதுமக்கள்
இடிக்காம ஓடுங்க, இடிக்காம ஓடுங்க. சூப்பர் சூப்பர்.
கேட்டுக்கொள்கிறோம். இது நம்ம இது நம்ம பிள்ளைகள் விளையாட்டு போட்டி.
எல்லாம் ஒரே மாதிரி ஓடுற போற. யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் தெரியலையே. அருமை அருமை அருமை.
இதை நீங்க தான் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே வந்துடக்கூடாது, கீழே வந்துடக்கூடாது, இடிக்க கூடாது, இடிக்க கூடாது.
பாருங்க, நம்ம பிள்ளைகள் எவ்வளவு அழகா ஓடுது பாருங்க. அருமை அருமை அருமைமா.
அருமை அருமை அருமை. யார் ஜெயிப்பான்னு தெரியல.
ஓடுமா ஓடுமா வேகமா வேகமா போமா.
இடிக்க ஊத்து கூடாது, ஊத்து கூடாது, ஊத்து கூடாது.
வெற்றியா தோல்வியோ விளையாட்டுலாம் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை. அவ்வளவு கொஞ்சம் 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 கீழே வந்துடு, கொஞ்சம்.
அவ்வளவுதான். ஓடு ஓடு ஓடுமா ஓடு ஓடு.
அருமை,
அருமை. வெற்றியே தோல்வியே அனைவரும் விளையாட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ஒரு விளையாட்டு, அருமையான ஒரு லீடு, அருமையான லீடிங், அருமையான ஓட்டம், அருமையான.
விறுவிறுப்பாக
ஏழாவது கேள்ஸ் வாங்க, ஏழாவது கேள்ஸ் வாங்க. புண்ண பார்க்காத.
தம்பி பின்னாடி வந்து ஓடு, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
இடிக்காத, இடிக்காத, இடிக்காத.
வெற்றியே வெற்றியே முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம் சுத்தி வா, சுத்தி வா, சுத்தி வா, சுத்தி வா, சுத்தி வா, சுத்தி வா.
பின்னாடி பின்னாடி வா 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 ஓடு ஓடு ஓடு. அண்ணா பின்னாடி தான் ஓடணும்.
ஓடாத, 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 ஓடாத.
ஆனா ஒரு சிறு தவறுக்காக அவன் ரெண்டாவதா வந்திருக்கான்.
அருமை, அருமையான போட்டி, அருமையான போட்டி.
ஆமா,
விடாத விடாத, லாஸ்ட் வரைக்கும் ஓகே தான்.
ஓகே.
நல்ல லீடிங் அடிச்சிருந்தான் முதல்ல, தம்பி ஏதோ குழம்பிட்டான்.
ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கான முதல் பரிசு அர்ஜுனன் நாடார் மகன் அருண் முதல் பரிசு.
அருமையான போட்டி, அருமையான போட்டி. ஒன்பது பாய்ஸ், ஒன்பது பாய்ஸ் ஓடியாங்க. ஒன்பது பாய்ஸ்,
ரவிச்சந்திரன் நாடார் மகன் சசிகுமார் இரண்டாம் பரிசு வெற்றி பெற்றுள்ளார்கள்.
ஒன்பது பாய்ஸ். ஆறாப்பு கேள்ஸ் வாங்க, ஆறாப்பு கேள்ஸ் வாங்க, ஆறாப்பு கேள்ஸ் வாங்க. ஓடு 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 ஓடு. மாட்டை அடிச்சுக்காங்க, மாட்டை அடிச்சுக்காங்க. ஆ, அருமை. ஓடு ஓடு, விடாத விடாத விடாத. கொஞ்சம் நம்பர், ரெண்டாம் வயசு, ரெண்டாம் வயசு, பத்தாம் நம்பர். விடாத விடாத விடாத
அடுத்த அடுத்த அந்த மாடுக்கு பரிசு கொடுக்கலாம்.
விடாத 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 விடாத.
இந்த போட்டியில ஒரு மாடு ஒண்ணு முன்னாடி வந்திருக்கு.
நல்ல ஒரு போட்டி, நல்ல ஒரு போட்டி.
அந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்கலாம்.
போட்டு போட்டு லாஸ்ட். ஆமா, போட்டு போட்டுமா. Super super.
இந்த ஜல்லிக்கட்டுலாம் நடத்துற மாதிரி ஒரு மாடு ஒண்ணு போட்டியில தேர்வாயிருக்கு.
லாஸ்ட் நீங்க கம்ப்ளீட் பண்ண அழகுடா, அழகுடா, அருமையான போட்டி.
அந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்கலாம். அப்படி அவங்க கூட ஒரு மாடு ஓடிக்கு, அந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்கலாம்.
மாடு பார்த்துருப்பா அரசு மாடு
மாட்டை பரிசு கொடுங்க. மாட்டு எனக்கு பரிசு கேக்குது. அது
அதை அடக்கு, அதை அடக்கு, அதை அடக்க கொடுத்துரும்.
அடங்கிறது அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். நானும் ஓடி இருக்கேன், எனக்கு பரிசு கொடுக்காருன்னு நடுரோட்ல இருக்கு.
அடுத்து எட்டாவது எட்டாவது பாய்ஸ்
என் பிள்ளை இப்பதான் லேடிஸ்ல அஞ்சாம் கிளாஸ் படிக்குது. அடுத்து நான் அனுப்பிடுறேன்.
ரெடியா? வேற யாரும் இருக்கீங்களா? வேற யாரும் வாங்க. அஞ்சாவது படிக்கிற மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு போட்டி மட்டும்தான், இந்த ஐம்பது மீட்டர் ஓட்டம் மட்டும்தான். சரி, ரெடி? சரி, ஓகே. உற்சாகம் வருதாமா? உற்சாகம் வருதா?
இந்த
ஐம்பது மீட்டர் ஓட்டம் போட்டி.
பாருங்க, இந்த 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 புர்ரா புர்ரா ஃபர்ஸ்ட் செகண்ட். அருமை அருமைடா தம்பி.
உற்சாகப்படுத்துங்க வீரர்களுக்கு படுத்தல். கடுமையான போட்டி. சூப்பர் சூப்பர். கொக்கில வச்சு வரணும், கொக்கில வச்சுட்டு வரணும். அருமை அருமை. முட்டிடக்கூடாது, முட்டிடக்கூடாது. உங்க கொக்கில தான் எடுக்கணும். உங்க அதான் சொன்னா தட்டி முட்ட விடாது. சரி சரி சரி. பொறுமை பொறுமை. கயிறு விடுறான். கடுமை அருமையான போட்டி. முட்டையில ரெண்டு பேரும் ஓதிக்கலன்னா ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. கேட்கலாம். காலு புண்ணு, காலு புண்ணு. விசில் அடிச்சானா? விசில் அடிக்கல, அடிக்கல, அடிக்கல.
ஏ இருங்க இருங்க.
சவுந்தரராஜனே எங்கால ஒருத்தர் சவுந்தரராஜனே கணவன் மனைவி தூக்குதல்
அருமை அருமை. உள்ள வைக்கணும், உள்ள வைக்கணும். சரி,
மணி ஒரு நிமிஷம், மணி ஒரு நிமிஷம். சவுந்தரராஜனே கணவன் மனைவியை தூக்குதல் போட்டு எங்கால ஒருத்தர் நான் இன்னைக்கே என் பொண்டாட்டி நான் தூக்கியா வந்துட்டு துடியா துடிக்கிறாரு.
அங்க பறந்துட்டு
எப்படி வைக்க முடியும்?
கடுமையான போட்டி, கடுமையான போட்டி. நல்ல கீழே விழுந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது.
இன்னைக்கே மணிகண்டன் சிவன்கனி நான் இன்னைக்கே என்
சிதவா எதுக்கு ஜாடா இடிச்சு தள்ளிடுவாங்க.
அருமை அருமை.
பொண்டாட்டி தூக்கியா ஆகணும், இல்ல என் பொண்டாட்டியை நான் விட மாட்டேன் அப்படிங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எப்படி வைக்க கண்டிப்பா.
அருமை அருமை. அது உள்ள வைக்கணும், உள்ள வைக்கணும், எரிஞ்சிட்டு போக கூடாது. ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஃபர்ஸ்ட் ஒண்ணு ரெண்டு. அருமை, நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. கொஞ்சம் தான், கொஞ்சம் சின்ன டிஸ்டன்ஸ் தான்.
அஞ்சு மணி முடிஞ்சுன்னா அஞ்சு மணிக்குள்ள இங்க வேற விளையாட்டு வைக்கணும். நம்மள முடியுது நம்மளுக்கு. அதுதான் இல்ல இருமா கிரிக்கெட்டா இல்ல வேற சின்ன பிள்ளை விளையாட்டு. குறிப்பிட்டாலும் இந்த ஆவடை மண்ணை பாதிக்காது. எங்களுடைய பெருமாள் சாமி ஐயன் அவர்கள் ஆசிலா எல்லாமே நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல not out not out not out.
Not out, not out. Ball போடும்போது பேசாத.
அருமையான பந்து, அருமையான.